வெளியிட வெளியிடத்தகாத ஆட்சி ரகசியங்களை தவிர மற்ற எல்லா விஷயங்களிலும் அரசன் உண்மையை சிறிதும் உண்மையை சிறிதும் ஒளிக்காமல் பேச வேண்டும். யுதிஷ்டிரா, கடுமை, கருணை என்ற இரண்டுமே ஒரு அரசனிடம் இருக்க வேண்டும். எப்பொழுதுமே கோபமற்றவனாக, சிறிதும் கடுமையற்றவனாக இருக்கும் அரசன் குடிமக்களால் மீறப்படுவான். அதே சமயத்தில் எப்பொழுதுமே கடுமையுள்ளவனாகவே நடந்து கொள்கிற அரசன் குடிமக்களால் வெறுக்கப்படுவான். ஆகையால் ச சமயத்திற்கேற்றவாறு இந்த இரண்டு குணங்களிலும் குணங்களிலுமே ஒரு அரசனிடம் காணப்பட வேண்டும் என்று கூற கூறிய பீஷ்மர் மேலும் தொடர்ந்தார். யுதிஷ்டிரா, வேதத்தை நன்கு உணர்ந்து தர்மத்தை தர்மத்தின் பாதையில் இருந்து விலகாமல் இருக்கும் பிராமணர்கள் மிகவும் மரியாதைக்குரியவர்கள், மிகவும் போற்றத்தக்கவர்கள். நீரிலிருந்து நெருப்பும் கல்லிலிருந்து இரும்பும் பிராமணனிடத்திலிருந்து சத்தியர் சத்திரியனும் உண்டானதாக நூல்கள் கூறுகின்றன. எதையும் அழிக்கவல்ல நெருப்பு நீரை எதிர்த்தால் நாசமடையும். எதையும் ந நசுக்கக்கூடிய இரும்பு கல்லை எதிர்த்தால் மழுங்கும். அதே போல எல்லாரையும் அடக்கத்தக்க ச சத்திரியன் வேதம் அறிந்த பிராமணனை விரோதித்து கொண்டால் அழிவடைவான். ஆகையால் அம்மாதிரியான பிராமணர்கள் அரசனால் மதிக்கத்தக்கவர்கள் தகுந்தவர்கள். இது பொது விதி. ஆனால் ராஜ்யத்திற்கு தீமை செய்யும் பிராமணனை அரசன் தானே முனைந்து அடக்க வேண்டும். யுத்தத்தில் தன்னை எதிர்த்து வருகிற பிராமணன் வேதமறிந்தவனாக இருந்தாலும் அவனை அரசன் ஆயுதம் கொண்டு வீழ்த்தி கொன்று விட வேண்டும் என்று சுக்கிராச்சாரியார் கூறியிருக்கிறார். இது தர்மத்திற்கு விரோதமானது அல்ல என்றும் அவர் கூறியிருக்கிறார். குற்றங்களை செய்கிற பிராமணன் நாடு கடத்த வேண்டும். நான்கு வர்ணங்களை சார்ந்தவர்களுக்கு சார்ந்தவர்களையும் அரசன் பாதுகாக்க வேண்டும். நான்கு வர்ணங்களை சார்ந்த மனிதர்களிடமும் அன்பு செலுத்தி அவர்களை மகிழ்விப்பது அரசனின் கடமை. எல்லோரிடமும் அன்பு காட்ட வேண்டியது அரசனின் கடமை என்றாலும் எப்பொழுதுமே பொறுமையாக இருக்கும் அரசனை யாரும் மதிக்க மாட்டார்கள். இது சம்பந்தமாக பிரகஸ்பதி, யானை யானை மிகவும் சக்தி உள்ளதாக இருந்தாலும் அது பெரும் பொறும் பொறுமையை காட்டுவதால் அதை விட சக்தி குறைந்த மனிதன் அதன் தலை மீது ஏறி அதை அடக்குகிறான். அதே போல எல்லை மீறி பொறுமையை காட்டும் அரசன் மற்றவர்களால் அவமதிக்கப்படுவான். அவன் தலை மீது அவர் அவர்கள் அமர்வார்கள் என்று கூறியிருக்கிறார். ஆகையால் எல்லா சமயங்களிலும் பொறுமையை காட்டுவது என்பது கூடாது. இப்படி நான் சொல்வதால் அரசனுக்கு பொறுமையே கூடாது என்பது அர்த்தமல்ல. பொறுமையும் வேண்டும், கோபமும் வேண்டும். எப்பொழுதுமே கோபம் உள்ளவனாக ஒரு அரசன் இருந்தால் அவனை யாரும் நெருங்க மாட்டார்கள். ஆனால் நிர்வாகத்தை நடத்த முடியாது. அவனால் நிர்வாகத்தை நடத்த முடியாது. அவன் வெறுப்பையே சம்பாதிப்பான். ஆகையால் அதிக வெப்பம் வெப்பமும் இல்லாமல் அதிக குளிர்ச்சியும் இல்லாமல் ஜீவராசிகளுக்கு நன்மையை தரும் செய்யும் இளவேனில் காலத்து சூரியன் போல் அரசன் இருக்க வேண்டும். பீஷ்மரின் உபதேசம் மேலும் மேலும் தொடர்ந்தது. யுதிஷ்டிரா, ஒரு கர்ப்பிணி பெண்ணுக்குரிய தர்மம் அரசனின் தர்மமாகும். நான் இப்படி சொல்லும் காரணத்தை விளக்குகிறேன். வயிற்றிலே சிசுவை சுமக்கும் கர்ப்பிணி பெண் தனக்கு இஷ்டமான பிடித்தமான ருசியான உணவுகளை உட்கொள்வதை விட கர்ப்பத்தில் இருக்கும் குழந்தை நல்ல வளர்ச்சியை பெறுவதற்கு எந்த உணவுகளை உணவுகளை உணவுகள் தேவையோ அவற்றை உட்கொள்கிறாள். தனக்கு வேண்டியவற்றை தவிர்த்து குழந்தைக்கு வேண்டியவற்றை உட்கொள்கிறாள். அதே போல அரசன் தனக்கு விருப்பமான காரியங்களை செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தை தவிர்த்து மக்களுக்கு நன்மை பயக்கக்கூடிய காரியங்கள் எவை என்று பார்த்து அவற்றை செய்ய வேண்டும். ஆசையினாலும் கோபத்தினாலும் உண்டாகும் பதினெட்டு விதமான தீமைகள் தீமைகளை அரசன் முழுவதும் முழுமையாக முழுமையாக விலக்க வேண்டும். இந்த பதினெட்டு விதமான தீமைகள் தீமைகளில் சிக்கிக்கொள்கிற அரசன் அவமதிக்கப்படுவான். ஒரு அரசன் நடந்து கொள்ள வேண்டிய வழிமுறைகளை பற்றி பற்றிய தனது விளக்கங்களை பீஷ்மர் மேலும் எடுத்து சொன்னார். கேலி, கிண்டல், பரிகாசம் ஆகியவற்றை செய்து கொண்டு பணியாட்களுடன் நீ சர்ம சரிசமமாக பழகக்கூடாது. அப்படி தங்களிடம் பழகுகிற எஜமானனை வேலைக்காரர்கள் மதிக்க மாட்டார்கள்.